3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். இன்றைக்கு மதியம் வந்திருக்கக்கூடிய ஒரு மகத்தான தீர்ப்பு, உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு இந்திய வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய தீர்ப்பு. சங்க பரிவாரங்கள் ரூம் போட்டு கதறிட்டு இருப்பாங்க. RSS இருக்கக்கூடிய நாக்பூர் நடுங்கி போயிருக்கும். என்னடா இது, எல்லாருமே சுத்தி அடிக்கிறாங்களே, சுத்தி அடிக்கிறதுக்கு ஒரு மாநிலம் முன்னணியில் நிற்குதே அப்படின்னு மோகன் பாகவத் இப்போது புலம்பிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. நான் எதை சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட 10 மசோதாக்களை, அதாவது கவர்னருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட 10 மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு rn Ravi அனுப்பி வைத்த நிகழ்வு அது மிகப்பெரிய சட்ட விரோதம் என்று மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு சொல்லியிருக்கக்கூடிய பர்திவாலா டாக்டர் அம்பேத்கருடைய ஒரு மிக முக்கியமான மேற்கோளை அவர் சுட்டிக்காட்டியிருக்கார். என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு அரசியலமைப்பு எவ்வளவு நன்றாக இருந்தாலும் அதனை செயல்படுத்தக்கூடியவர்கள் நல்லவர்களாக இல்லாவிட்டால் அது மோசமானதாகவே இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது RSS காரன் பிஜேபி காரன் நல்லவனே கிடையாது, அவன் எல்லாம் ரொம்ப மோசமானவனுங்க, அவனுங்க ஆட்சியில் இருந்தாலே இப்படித்தான் என்பதை மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். கூடுதலாக தமிழ்நாட்டினுடைய கவர்னராக இருக்கக்கூடிய rn Ravi சட்டவிரோதமாக செயல்பட்டிருக்கிறார், நேர்மையற்றவராக இருந்திருக்கிறார். இப்படி நீதிமன்றத்தால் ஒரு கவர்னர் இந்தியாவில் அறிவிக்கப்படுவது என்பது முதன் முறையாக RSS all நியமிக்கப்பட்ட ஒரு கவர்னரை சட்டவிரோதி, நேர்மையற்றவர், ஒரு மாநிலத்தினுடைய உரிமைகளில் மிக மோசமாக தலையிட்டு கொண்டிருப்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு பல்கலைக்கழகங்கள் இருக்கு இல்லையா, இந்த பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் கவர்னரால் நியமிக்கப்படுவது செல்லாது அப்படிங்கிறது இதோட முடிவாகிறது. ஆனால் கூடுதலாக என்ன செய்யும் தெரியுமா, கவர்னரை அந்த இடத்திலிருந்து தூக்கி வெளியேறிஞ்சிட்டு அந்த இடத்திற்கு நம்முடைய முதல்வர் வரவிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இப்போ நான் என்ன கேட்குறேன், நம்முடைய மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் RSS காரராக இருக்கக்கூடிய RN ரவியை சட்ட விரோதி, நேர்மையற்றவர், மாநிலத்தினுடைய உரிமைகளுக்கு எதிராக செயல்படுபவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இதே நேரத்தில் தமிழ்நாடு அரசு ஒரு மிக முக்கியமான முடிவு எடுக்கணும். நம்ம வரிப்பணத்தில் சென்னையில் கிண்டிக்கு பக்கத்தில் இருக்கிற கவர்னர் மாளிகையில் 3 வேளை சுகமாக சாப்பிட்டுட்டு ஏசியில் உட்காந்துக்கிட்டு RSSக்காக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய RN ரவிக்கு ஒரு பைசா கொடுக்கக்கூடாது. அவனுங்க ட்ரௌசர் விற்று அந்த பணத்தில் அவர் இருக்கணும். அப்படி ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா நம்ம பணம், தமிழ்நாட்டு பணம், தமிழ்நாட்டு பணத்தை வாங்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய பணத்தில் வாழ்ந்துட்டு இங்கே தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக சிந்தித்து கொண்டிருப்பவருக்கு எதிராக ஒரு பைசா கொடுக்கக்கூடாது இல்லையா? இப்போ இதில் ஒரு இன்னொரு செய்தி இருக்கணும். அதாவது தன்மானம், அதாவது தன்மானத்தை பற்றியெல்லாம் பயங்கரமாக பேசுவார். இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் சொல்கிறார்கள், தன்மானம்னு ஒன்று RN ரவிக்கு இருக்குது அப்படின்னா உடனடியாக ராஜினாமா செய்யணும், முடியுமா அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் கேட்குறாங்க. இன்னொன்று, நான் மதிப்புக்குரிய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் தமிழ்நாட்டில் பால்டாயில் தடை செய்யப்பட வேண்டும். ஏன் நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்போது இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது இன்றைக்கு இந்தியாவினுடைய மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கிறது. எந்த மாநிலம்? நம்முடைய தமிழ்நாடு. ஏன்னா கவர்னர் என்கிற பெயரில் பல்வேறு மாநிலங்களில் பாஜக ஆட்சி நடக்காத மாநிலங்களில் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய வேலையை RSS தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது இல்லையா? அதை முறியடித்து காட்டியிருக்கிறது. ஒரு சைடில் போராட்டம், இன்னொரு பக்கம் நீதிமன்றங்களில் போய் மிக முக்கியமாக இந்த வழக்கை தாக்கல் செய்து அதற்காக போராடி இன்றைக்கு வெற்றி பெற்றிருப்பது என்பது தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறது. இந்த மாதிரிலாம் இனிமேல யாராவது இப்போ பஞ்சாபில் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, மேற்கு வங்கத்தில் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, கேரளாவில் மிகப்பெரிய குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே தமிழ்நாடு உரக்க சொல்கிறது, போராடுவோம், போராடினால் வெற்றி கிடைக்கும், அது எந்த RSS ஆனாலும் ஓடித்தான் ஆகணும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நம்முடைய தமிழ்நாடு நிரூபித்திருக்கிறது. கூட்டாட்சி தான் இந்தியா, அது மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறது தமிழ்நாடு. ரொம்ப முக்கியமான விஷயங்க. சாதாரணமான இன்றைக்கு கிடைத்திருக்கக்கூடிய தீர்ப்புங்கிறது சாதாரணமானதல்ல. ஏன் நம்ம திமுக கூட்டணியை ஆதரிக்க வேண்டியது இருக்கு? தமிழர் நலன் சார்ந்த தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக மீண்டும் மீண்டும் தொடர்ந்து முன்னணியில் நின்று களம் காண்கிற ஒரு சித்தாந்தமாக, ஒரு கூட்டணியாக, ஒரு அமைப்பாக, ஒரு கட்சியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதை யாராவது மறக்க முடியுமா? மறக்கவே முடியாது. அப்படி ஒரு கட்சி இருக்கிறது. அவர்களுக்கு தான் தெரியும் தமிழ்நாட்டுடைய நலன் என்ன, தமிழ்நாட்டுடைய உரிமைகளை எப்படி பறிக்கப்படுகிறது அப்படிங்கிறது. அவங்க தொடர்ந்து அதை செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், சாத்தியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ நீட்டுன்னெலாம் முழக்கிட்டு இருக்கிறாங்க. நீட்டிற்காகவும் சட்டபூர்வமாக நீதிபூர்வமாக கடைசி வரையிலும் களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கும், சட்டபூர்வமாக இந்த கூட்டணி போராடி கொண்டிருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு நாள் வெற்றி பெற்றே தீரும், தமிழ்நாடு வென்றே தீரும். இப்போ உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், பல்கலைக்கழகங்களின் வழியாக RSS என்ன பண்ணிட்டு இருக்கு? பிள்ளைகளை, அதாவது வருங்கால இந்தியாவை உருவாக்கக்கூடிய பிள்ளைகளுடைய மனதில் காவியை புகுத்து கொண்டிருக்கிறது. காவின்னா நான் எதை என்ன சொல்றேன்? RSS ஆரிய பார்ப்பனியத்தினுடைய சித்தாந்தத்தை அந்த மாணவர்கள் மத்தியில் புகுத்திட்டு இருக்கு. நம்ம ஆட்கள் முன்னாடி பயங்கரமாக இருந்தாங்க, இப்படி இருந்தாங்க, அப்படி இருந்தாங்க, டேய் அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்கன்னா எதுக்குடா சூத்திரங்காதல ஈயத்தை ஊத்த சொன்னா? சம்புகனை எதற்காக ராமன் கொலை செய்தான்? நந்தனார் எதற்காக எரிக்கப்பட்டான்?
இதெல்லாம் நம்ம கேட்கணும் இல்லையா? சமத்துவத்தை பேசிய புத்தருடைய சிலைகள் எல்லாம் ஏன் தலைவெட்டப்பட்டது? இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறான். இதுக்கெல்லாம் எவனாவது ஒருத்தன் பதில் சொல்லுவானா, அன்னைக்கு நாங்கள் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம், ஐயோ என்ன மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால். அப்போ என்ன அப்படின்னா, கல்வியை கையில் எடுக்கிறார்கள். கல்வியை கையில் எடுப்பதன் மூலமாக, கல்வியை காவிமயமாக்குவதன் மூலமாக RSS ரொம்ப சுலபமாக இந்தியாவில் அவங்க நினைக்கக்கூடிய ஒரு இந்து ராஷ்டிரத்தை, இந்துத்துவ ராஷ்டிரத்தை அமைப்பதற்கான முயற்சியில் அவங்க இருக்கிறாங்க. அதுக்கு தான் பல்கலைக்கழகங்களை கையில் எடுக்கிறாங்க. இந்த பல்கலைக்கழகங்களை கையில் எடுக்கிறதன் மூலமாக, கையில் எடுக்கிறது எப்படி? இதே மாதிரியான கவர்னர்களின் மூலமாக. இந்த கவர்னர்கள் அப்படிங்கிறவங்க நான் கேட்குறேங்க, காங்கிரஸ் காலத்துலேயும் கவர்னர்கள் இருந்திருக்கிறாங்க, ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு பிஜேபிக்காரன் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் நியமிக்கப்படுகிற கவர்னர்கள் எல்லாமே எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? அந்த மாநில நலனுக்கு எதிரானவர்களாக இருக்கிறார்கள். பூரா எல்லாருமே எதிராக இருக்கிறார்கள். யாராவது அந்த மாநிலத்தினுடைய நலனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு கவர்னரை இங்கே காட்ட முடியுமா? இவங்கெல்லாம் யார் தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். பல்வேறு அதாவது பாஜக செய்யக்கூடிய மக்கள் விரோத செயல்களுக்கு ஏதோ ஒரு காலகட்டத்தில் அதற்கு ஆதரவாக இருந்தவர்கள் பின்னாளில் பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு இவங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு விசுவாசமாக இருந்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்யுது. அதுவும் தமிழ்நாட்டிற்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய RN ரவியினுடைய செயல்பாடுகள் எல்லாம் வந்து நீதிமன்றமே சொல்லிருச்சு எவ்வளவு பெரிய சட்ட விரோதமானது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறது. இப்போ ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். துணிச்சலாக போராடினால் RSS வந்து ஒட்டுமொத்தமாக இல்லாமலாக்கப்படும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதற்கு வழிகாட்டியாக தமிழ்நாடு என்றைக்கும் நிற்கும் என்பதை தெள்ள தெளிவாக இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. RN Ravi இப்போ என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னு நான் யோசிக்கிறேன். இந்த தீர்ப்பு வரும்போது RN Ravi இனி எப்படி மக்களை சந்திப்பார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இனி எப்படி மக்களை சந்திக்க முடியும்? அவர் சந்தித்தா ஒவ்வொரு மாணவனும் கேட்பான், எப்பா நீ இந்த மாதிரி எங்கள் வாழ்க்கையில் மண்ணள்ளி போடுறியே இல்லையா? அது அப்படி தாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, காசி தமிழ் சங்கம்னு ஒன்று, அங்கே ஒருத்தர் வராரு, வந்துட்டு என்ன சொல்கிறாரு, நிதி கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. படிக்கிறதுக்கு நிதி கொடுக்க முடியாதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்கும்? படிக்கக்கூடாது, நம்ம படிக்கக்கூடாது. படிக்கிறதுனா என்ன படிக்கணும்? என்ன படிக்கணும்? RSSகாரன் கொடுத்து வச்சிருக்கிறத படிக்கணும். RSSகாரன் கொடுக்கிறத படிச்சுட்டு இருந்தால் நம்ம என்ன ஆகும்? நம்ம மாட்டு மூத்திரம் தான் குடிக்கணும் இல்லையா? அவன் அலோபதி மருத்துவத்தை தேடி போவான், நம்ம மாட்டு மூத்திரத்தை குடிச்சிட்டு இருக்கணும். இதுதானே நடக்கும். அவனுடைய அறிவியலுங்கிறது அதுதானே இல்லையா? அப்போது ஒட்டு மொத்தமாக RSSக்கு மரணமணி அடித்திருக்கிறது நம்முடைய தமிழ்நாடு. இது தொடரட்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.